மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஷவ உதர கர்ஷாசனா. ஷவனா படுத்து பண்ற மாதிரி பண்ண போறோம். உதர கர்ஷாசனா உதர அப்படின்னா நம்மளோட அப்டமன், கர்ஷானா கர்ஷாசனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணுறது, ஆசனானா போஸ். இதுதான் உதர கர்ஷாசனா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்மளோட ஸ்டொமக் ரீஜனை வந்து அப்டமன் ரீஜனை வந்து நல்லா ஸ்ட்ரெச்சன் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த ஆசனாவோட வர மீனிங் வந்து. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பண்ணிடலாம். உதர கர்ஷாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அடுத்தது போயிடலாம். ஒன்றும் இல்லை, அப்படியே எழுந்து மாலாசனாக்கு வர மாதிரி இப்படி வந்து உட்காந்துருங்க. கால் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு கைகளுமே வந்து உங்கள் முட்டி மேலே வந்து இப்படி கை இப்படி வச்சிடணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த வலது முட்டியை கொண்டு வந்துட்டு இந்த இடது கால் கிட்ட வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து திரும்ப போகிறோம். இதோ இப்படி பண்ண போகிறோம். வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி திரும்ப போகிறோம். அப்படியே மறுபடியும் நேராக வரணும். அதில் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா கால் இதை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. கால் வந்து சைடாக தான் இப்படி திரும்புகிற மாதிரி இருக்கும் ஒரு கால். இந்த கால் பொசிஷன் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் போகலாம். இடது முட்டியை கொண்டு வந்துட்டு வலது கால் கிட்ட வைப்போம். இப்போ பாருங்க, கால் அப்படியே இருக்கும். நம்ம வந்து இந்த பக்கம் திரும்பணும். அப்படியே நேரில் வாங்க. மறுபடியும் வந்து தொடர்ந்து அதே பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு 2-3 தடவை அந்த மாதிரி செஞ்சிடலாம். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. உங்களோட அப்பர் பாடி மட்டும் நல்லா ட்விஸ்ட் ஆகணும். கால் பொசிஷனை மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் வந்து அலைன்மெண்ட் வந்து எல்லாமே மாறிடும். ஸோ அதனால கொஞ்சம் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா கால் இப்படி கிராஸ் பண்ணி இப்படி கொண்டு வரணும். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. இதுலேயே ஹோல்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணிடலாம். இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இப்போ இடது பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஷவ உதர கர்ஷாசனா. ஷவன்னா படுத்துட்டு பண்றது மாதிரி அர்த்தம். இப்போ உட்கார்ந்து எப்படி பண்ணுமோ அதே வந்து நம்ம படுத்துட்டு பண்ண போறோம். படுத்துக்கலாம். இப்போ இந்த கால் பொசிஷன் வந்து எப்படி வரணும்னா, கால் வந்து இப்படி வலது காலை மடக்கிட்டு அந்த காலை இப்படி கிராஸ் பண்ணி இப்படி கொண்டு வர போகிறோம். வந்துட்டு இப்படியே வந்து கீழே தள்ள போகிறோம். இடது கையை யூஸ் பண்ணிக்கோங்க, வச்சு தள்ள போகிறோம். நல்லா உங்கள் அப்பர் பண்ண நம்ம எப்படி ட்விஸ்ட் பண்ணமோ அதே மாதிரி நல்லா ட்விஸ்ட் வரும். இப்போ வலது கை இப்படி நீட்டிடுங்க. தலை வந்து இடது பக்கமாக வலது பக்கமாக பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். காலை இப்படி வச்சுட்டு இந்த வலது கையை வச்சு இடது முட்டியை நல்லா அப்படி கீழே இப்படி கொண்டு வாங்க. நல்லா வந்து இடுப்பு பகுதி நல்லா அப்படி முறுங்கணும். இந்த தோள்பட்டை வந்து கீழே தான் இருக்கணும், அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. தோள்பட்டை இப்படி தூக்கிடக்கூடாது. வலது பக்கமும் சரி இடது பக்கமும் சரி தோள்பட்டை தூக்கக்கூடாது. தலை கழுத்து அப்படியே இருக்கணும். வலது பக்கம் வந்து காலை மடக்குனீங்கன்னா இடது பக்கம் வந்து தலையை பார்க்கணும், ஆப்போசிட் சைடு. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஷவ உதர கர்ஷாசனம். நார்மலாக வந்து உட்கார்ந்துட்டு உதர கர்ஷாசனம் எப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே வந்து நம்ம படுத்துட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த உதர கர்ஷாசனம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் சங்க பிரக்ஷாலனா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது வந்து அதில் வந்து ஒரு 5 விதமான ஆசனங்கள் வரும். அந்த சங்க பிரக்ஷாலனா எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஏர்லி மார்னிங்கில் வந்து நம்ம அதை செய்யணும். எம்டி ஸ்டமக்கில் அதை பண்ணோம்னா நம்மளோட இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாருமே, இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா க்ளீன் பண்ணி தரும். அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த ஆர்கன்ஸையும் வந்து நல்லா வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்குவோம். அதுக்காக அந்த சங்க பிரக்ஷாலனை வந்து நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெக்ஸ்டில் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுலேருந்து அந்த சங்க பிரக்ஷால இருந்து ஒரு ஆசனா தான் வந்து உதர கர்ஷாசனா.
இதை வந்து என்ன பலன் அப்படி பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைஜஷன் ப்ராசஸ் வந்து நல்லாவே நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு எரிச்சலாகவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபில்லிங் ஆகிடுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கழுத்து வரைக்குமே ஃபுல்லாக இதாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஆகலை, நெஞ்சு எரிச்சல் வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி டைஜஷன் ப்ராசஸ் சரியாக ஆகலைன்னா கான்ஸ்டிபேஷன் வந்துடும். ஸோ அதுக்காக வந்து நம்மளோட குடல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இந்த உதர கர்ஷாசனம் வந்து பண்ணுறோம். அதுவும் நம்ம உட்காந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாட் போஸ்ட்டில் வந்து உட்காந்து பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் வந்து கரெக்டாக ஆகிடும். அதாவது வந்து மோஷன் வந்து நல்லாவே ஃப்ரீ ஆகிடும். இப்போ அதுவே வந்து இப்போ நம்ம படுத்துட்டு பண்ணுறோம். படுத்துட்டு பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பலன் தான். அதுக்கு வந்து நம்ம அப்டமன் வந்து நல்லா கிராஸ் பண்ணி நம்ம கால் வைக்கும் போது வந்து அப்டமன் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். இடுப்புக்குமே வந்து ரொம்பவே நல்லது. சைட் ட்விஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு இடுப்பு பகுதியில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா வந்து அது ஃபேட்ஸ்லாம் வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அதை நல்லாவே ரிமூவ் பண்ணி தரும். கால்களுக்கு நல்லது, தோள்பட்டைகளுக்கு நல்லது. அது மாதிரி நம்ம வந்து நிறைய பலன்களை வந்து சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த உதரகர்ஷாசனம் சீட்டட் போஸ்டர்ஸில் நீங்கள் ஏர்லி மார்னிங் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் வந்து ரொம்ப பைல்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது, கான்ஸ்டிபேஷனாக இருக்குன்னா அவங்களுக்கு தாராளமாக வந்து அதை செய்யலாம். படுத்துட்டு பண்ணுறதும் வந்து நீங்கள் நார்மலாக வந்து எப்போ யோகாசனாஸ்லாம் செய்வோமோ அந்த டைமில் வந்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். எந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ ரீகாலேஷன் எதுக்காக பார்க்குறோம்? பழசு நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது நமக்கு புதுசா என்ன எழுதுறோங்கும் போது ஒரு கோர்வையா நமக்கு வரும் இல்லையா? அதுக்காக தான் ரீகாலேஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும் போது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி பர்ஃபெக்டா கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறோம் இல்லையா? ஸோ தெரியப்படுத்தணும் அப்படிங்கும் போது அந்த தெரியப்படுத்துற விஷயத்த பாசிட்டிவா எப்படி தெரியப்படுத்தலாம், நெகட்டிவா எப்படி தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த பாசிட்டிவ் விஷயங்கள் நம்ம ஈஸியாவே ஃப்ரேம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஆக்ஸிலரி வேர்போட ஒரு காமன், அதாவது V3 form சேர்த்து ஈஸியா நம்மளால நிறைவு பண்ண முடியும் அந்த ஒரு சென்டென்ஸை. இதுவே நெகட்டிவ் அப்படிங்கும் போது தான் இல்லை அப்படிங்கிறத வந்து எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லையா? ஸோ அது அப்படி இருக்கும் போது அந்த சென்டென்சஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கியமா நமக்கு என்ன வேணும்? வேர்ப் ஃபார்ம், அதாவது ஆக்ஷன், செயல் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ செயல் வார்த்தைகளை நம்ம கத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இங்கிலீஷ் பேச கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை என்னன்னா, எனக்கு இதை வந்து தமிழ்ல தெரியுது, என்ன வார்த்தை இங்கிலீஷ்ல இதை போட்டு பேசணுன்றது எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி அதுக்காகவே நான் உங்களுக்கு என்ன பண்றேன், டெய்லி ஒரு கிளாஸ்ல ஒரு ஆக்ஷன் வேர்போட வந்து மீட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கான ஆக்ஷன் வேர்ப் என்ன, அதுக்கான அர்த்தம் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா?
ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்க்குறோம்? நெகட்டிவ் ஃபார்ம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ன ஃபார்மாக இருந்தாலும் யார் வேணும் நமக்கு? V1, V2, V3 இவங்க மூணு பேர் கண்டிப்பாக வேணும் இல்லையா? ஸோ ஏன்னா verb 1, verb 2, verb 3 பிரிச்சாதான் நம்மளால சென்டென்ஸை ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ verb 1ங்கும் போது நமக்கு எதை குறிக்கும்? ப்ரெசன்ட் இல்லையா? ஸோ அப்போ verb 1 இன்னைக்கு நான் என்ன வச்சிருக்கேன்? லெண்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த லெண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒன்று. சின்ன சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன பண்ணுவாங்க? லெண்ட் அப்படிங்கிறது அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு அன்பா இருந்தாலும் ஒரு காசா இருந்தாலும் இல்லை ஒரு பொருளா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? கடன் வாங்குறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கடன் வாங்குறது, கடன் கொடுத்தது அப்படிங்கிறது. ஒரு பென்சில் கொடுக்குறியா அப்படின்றது குழந்தை கேட்கும். இல்லை எனக்கு ஒரு பிஸ்கெட் கொடு அப்படின்னு கேட்கும். எனக்கு ஒரு கடனா ஒரு பிஸ்கெட் கொடு அப்படின்னு அழகா கேட்கும் இல்லையா? அதுக்கு அழகான வார்த்தை இங்கிலீஷ்ல லெண்ட் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தோன்னா அடுத்த தடவைல இருந்து அந்த குழந்தை என்ன பண்ணும்? இல்லை அந்த லெண்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அப்போ லெண்ட் அப்படிங்கிறத வந்து ப்ரெசென்ட்ல சொல்றோம். I lend this pencil, இந்த பென்சிலை நான் வந்து கடன் வாங்கினேன். அப்போ நீங்க வந்து தனியா சொல்லும் போது லெண்டுன்னு அழுத்தி சொல்லுங்க, டியோட சவுண்டு வரணும். ஒரு சென்டென்ஸோட சொல்லும் போது நீங்க அழகா ஐ லெண்ட் this pencil அப்படின்னு சொல்லுங்க. அப்ப டியோட சவுண்ட் வராம அந்த சென்டென்ஸோட கோர்வையா உங்களுக்கு அமைஞ்சு வரும். அப்ப லெண்ட் அப்படின்னாலே என்ன? கடன் வாங்கினது இல்லையா? இல்ல கடன் கொடுக்கறது, இல்ல கடன் கொடுக்க, அது மாதிரி எது வேணா எழுதலாம். ஸோ கடன் வாங்கினதுன்னு எழுதலாம், இல்ல கடன் கொடுக்கறதுன்னு எழுதலாம், இல்ல கடன் அப்படிங்கிறதுமே எழுதலாம். ஸோ அப்ப நான் ஷார்ட்டா நான் கடன் வாங்க அப்படிங்கறத வைக்கிறேன். ஏன்னா அவன் V2 V3 வரும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ்ட் ஆகக்கூடாது. இது நான் என்ன பண்றேன்னா லென்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. எங்கன்னா பாஸ்ட்லயும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரெண்டுத்துலயுமே லென்ட் லென்ட். இங்க டி வர்றது இங்க என்னவா மாறும்? டி அப்படின்னு வரும். ஸோ அப்ப லெண்ட் லென்ட் வரும்போது கடன் இங்க வந்து நம்ம வாங்குறது, நான் ஐ லெண்ட் that, நான் கடன் வாங்கினேன். இங்க லென்ட்ன்னும் போது கடன் கொடுத்தார், இல்லைன்னா கடன் கேட்டார் அப்படின்னு கூட சொல்றது. அப்ப கடன் கொடுத்தார் இல்ல கடன் கேட்டார், எனிதிங். பட் ஆனா எல்லாமே என்னது முடிஞ்ச ஒரு விஷயத்தை தான் சொல்றோம் இல்லையா? அப்ப லெண்டுங்கிறது கடன் வாங்குறது, அதை வந்து லென்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல லென்ட்னு சொல்றோம், கடன் கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இப்ப இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா யார் நமக்கு ஃபர்ஸ்ட் வேணும்? சப்ஜெக்ட்ங்கிறவங்க வேணும் இல்லையா? சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they. இப்போ இவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம் சப்ஜெக்ட் ஃபார்ம்ல. ஸோ இப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னும் போது ரூல் ஆஃப் பாஸ்ட் பர்ஃபெக்ட் யார் கொடுப்பாங்க? ஏவி. ஏவி என்ன ப்ரொடியூஸ் பண்றாரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஸோ இது வந்து என்ன ஃபார்ம்? இது நெகட்டிவ் ஃபார்ம் இல்லையா?
நெகட்டிவ் ஃபார்ம்னா என்ன கொடுப்பாங்க? நாட் அப்படிங்கிறத கொடுக்கும். அண்ட் ஆஃப்டர் நெகட்டிவ் நமக்கு என்ன வரணும்? As per the rule V3 வரணும் இல்லையா? V3 வந்து stands for PP, past participle. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? ரூலை வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ணிட்டோம். ஒரு சப்ஜெக்ட், ஒரு அக்ஸிலரி வேர்பு, ஒரு நெகட்டிவ் ஃபார்மு அண்ட் ஒரு V3 வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ணியாச்சு. இப்போ இதன் அடிப்படையில் சென்டென்ஸ் எழுதலாம். எக்ஸாம்பிள் நான் என்ன பண்றேன்னா சப்ஜெக்ட்டுக்கு பதில் தடவை நான் நேம் யூஸ் பண்றேன். என்ன நேம் யூஸ் பண்றேன்? ஃபர்ஸ்ட் ராமு அப்படிங்கிறத எடுக்கிறேன். அப்போ ராமுங்கிறத எடுத்தாச்சு. ராமு என்ன பண்றாரு? Had not, had not. Ramu வந்து ஹேட் not. என்ன ஹேட் not? Lent. So Ramu வந்து என்ன பண்ணல? கடன் வாங்கவில்லை. ஏன்னா ஹேட் not வந்திருக்கு. ராமு கடன் வாங்கவில்லை. இப்போ இது வந்து ஓகே, ஒரே sentence, Ramu had not lent, Ramu கடன் வாங்கல. இதை வந்து நான் அடுத்த கண்டினியூ பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா எங்க இருந்து கடன் வாங்கவில்லை? ஃப்ரம் சோமு. அப்போ ராமு வந்து யார்கிட்ட இருந்து கடன் வாங்கல? சோமு கிட்ட இருந்து கடன் வாங்கல. இதை இன்னும் நீங்க வந்து குறிப்பா என்ன கடன் வாங்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னா Ramu had not lent the money from Somu அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதாவது ராமு வந்து என்ன பண்ணல, சோமு கிட்ட இருந்து கடன் வாங்கல. அதாவது மணிங்கும் போது அந்த இடத்துல காசோலை அப்படிங்கிறது வரும் இல்லையா, அதையும் குறிச்சு சொல்லலாம். இல்ல லென்ட் டாக்குமெண்ட், இல்ல லென்ட் த பென்சில், எனி திங், ஒரு ஆப்ஜெக்டே ஏதோ ஒண்ணு குறிச்சு கூட நீங்க சொல்லலாம். ஆனா இங்க நான் குறிக்காம நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ அப்ப இதை எப்படி சொல்லலாம்? ராமு என்ன பண்றது? Ramu had not lent money from Somu. அப்ப எப்படி எழுதணும்னா சோமுவிடம் ராமு கடன் வாங்கவில்லை அப்படிதான் சொல்லணும். ராமு கடன் வாங்கவில்லை சோமுவிடம்னு சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, பின்னாடி இருக்கவங்க வரணும் ஃபர்ஸ்ட். இவங்களும் சப்ஜெக்ட் தான், இந்த இடத்துல இவரும் சப்ஜெக்ட் தான். ஸோ அப்ப இவங்களை நம்ம ஒரே இடத்துல ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கோம். ஃப்ரம் சோமு தான் இந்த இடத்துல தான் வரணும். ஃப்ரம்க்கு அப்புறம் தான் சோமு வரணும். இங்க இடம் இல்லைன்னு தான் நான் இங்க எழுதியிருக்கேன். இப்போ இதை தமிழாக்கத்துல எழுதும் போது எப்படி வரும்? சோமுவிடம் யார் கடன் வாங்கல? ராமு கடன் வாங்கல இல்லையா. சோமுவிடம் ராமு கடன் வாங்கவில்லை. இங்க கடன் கொடுத்தார் இருக்கு, ஏன்னா ஹேட் வந்தா கொடுத்தார், ஹேட் not சொல்லியிருக்கேன். அப்ப வாங்கவில்லை. புரியுதுங்களா? அப்ப சோமுவிடம் ராமு கடன் வாங்கவில்லை. கடனுங்கிறது லென்ட், வாங்கவில்லை நாட்டுங்கிறது இங்க குறிக்குது இல்லையா. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படிங்கிறது. இதே கூட நீங்க சப்ஜெக்ட் யூஸ் பண்ணி எழுதலாம். They hadn't lent money from Ramu. அப்போ அவர்கள் ராமுவிடமிருந்து மணி, அதாவது காசோலை கடன் வாங்கவில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். இந்த லெண்ட் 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 அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஸ் ரெகுலரா நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஸோ இதை வச்சுட்டு ஒரு 5 or 10 sentences frame பண்ணுங்க. அதை பேசி பாருங்க. டெக்ஸ்ட் பண்ணும் போதோ இல்லை பேசும் போதோ அதை யூட்டிலைஸ் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு நிறைய வந்து டெவலப் ஆகும். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் உங்களுக்காகவே தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது இருக்கிற ஸ்பைசஸ்லேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ஸ்பைசஸ் எது தெரியுமா? குங்குமப்பூ தானா. ஸோ இந்த சாஃப்ரானை பற்றி சொல்லணும்னா ஒரு கிலோ 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. அண்ட் இதுக்கு ரீசன் என்னவா சொல்றாங்கன்னா, பூக்கள் இருந்து அதாவது ஆர்டிஃபிஷியலாக நம்மளாவே கிரியேட் பண்ணுறது தான். முன்னாடி அது நேச்சுரலாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்காகவே தனியாக ஒரு கண்டெய்னர் எடுத்து அதுலேயே ஃபார்மிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சவங்கலாம் உண்டு. பட் உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா இந்த சாஃப்ரானும் நிறைய இடங்கள்ல ஒரிஜினலாக கிடைக்கிறது இல்லை. இதுலையும் டூப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன் சாஃப்ரானுடைய ஒரிஜினல் ரேட்லேயே. நம்ம இந்தியாவுடைய பாப்புலேஷன் கிட்டத்தட்ட 140 கோடி. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய பீப்புள் ஆஃப் பாப்புலேஷன்ல நம்ம கிட்ட 4 கோடிய கார் மட்டும் தான் இருக்கா. இது எல்லாமே டூ வீலர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு வீட்டுக்கு 3 டூ வீலர் இருக்கு. ஆனா இதுவே யூஎஸ்ல கம்பேர் பண்ணும்போது 34 கோடி பாப்புலேஷன் இருக்கு. அவங்களுக்கு 29 கோடி ஆஃப் கார்ஸ் இருக்கான். அப்போ கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது அவங்க எல்லாருமே கார்ல தான் அதிகமாக போவாங்க. அண்ட் இதுல குறிப்பா இன்னும் ஒரு சில கண்ட்ரீஸ்ல காரை விட டூ வீலர் ரொம்ப ரேட் அதிகம். அதனால கார் தான் அஃபோர்டபுள் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேமிலிஸ் காரை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூர் இருக்கு இல்லையா, அதுதாங்க காஸ்ட்லியஸ்ட் கண்ட்ரின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்க ஒரு வீட்டை நீங்க ரெண்ட்டுக்கு எடுக்கணும்னா 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் ஆகுமாமா. அது ஒவ்வொரு வீட்டை பொறுத்து இருக்கு. பட் ஆனா இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஜென்ரலா ஒரு ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 50,000 60,000 ரொம்ப அதிகம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. துபாயிலெல்லாம் ஒரு ரூமே கிட்டத்தட்ட 30,000 35,000க்கு மேல வருது. அப்ப சிங்கப்பூர்ல வராதா? ஜப்பான்ல நீங்க போட்டோ எடுக்கணும்னா அங்க ஷட்டர் சவுண்ட் இல்லாம நீங்க எடுக்கவே கூடாது, அது சட்டப்படி குற்றம். நாம என்ன பண்ணுவோம், ஷட்டர் சவுண்ட் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு அதை டிசேபிள் பண்ணி வச்சிருவோம். ஆனா இதையே நீங்க ஜப்பான்ல பண்ணீங்கன்னா உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. பெண்களுக்கு டெஃபினட்டா சேஃப்டி வேணும் இல்லையா? அவங்கள ஒரு மாதிரி எல்லாம் போட்டோ எடுத்துடக்கூடாது. ஒருவேளை போட்டோ எடுத்தாலும் எங்கிருந்து அந்த கிளிக் சவுண்ட் வருதுன்னு அந்த பொண்ணுங்கெல்லாம் உஷாராயிரணும் அப்படின்றதுக்காகவே யாரு போட்டோ எடுத்தாலும் சரி ஷட்டர் சவுண்ட் டெஃபினட்டா வேணும். இது பெண்களுக்காக ஒரு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி தான் இந்த சட்டத்தையும் ஜப்பான்ல கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஏதாவது வெளிநாட்டுக்கு டிராவல் பண்றீங்க அப்படின்னும் போது உங்களுடைய கையில கேஷா 25,000 ரூபாய்க்கு மேல நீங்க எடுத்துட்டே போக முடியாது. இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. மணி லாண்டரிங் நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படியே பொட்டி பொட்டியா பணத்தை ரொம்ப ஓப்பனாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸ்கேனர் மிஷின்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஆஹா இது ரொம்ப ரிஸ்க் ஆச்சே அப்படின்னு சொல்லி ஸ்கேனர்லயே கண்டுபிடிக்காத மாதிரி எங்கெல்லாம் பதுக்க முடியுமோ அங்கெல்லாம் பதுக்கி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அது நடக்க தான் செய்யுது. ஆனா ரொம்ப ஈஸியாவே அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த டைம்ல அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால 25,000 மட்டும் தான் ஒரு ஆள் கொண்டு போக முடியும். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் டூரிஸ்டா போறேன், எனக்கு நிறைய செலவு இருக்கு அப்படின்னு சொல்லி 2 லட்சம் 3 லட்சம்லாம் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே மணி லாண்டரிங்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வந்துட்டாங்க. 25,000 ரூபாய்க்கு மேல யாராலையுமே அதர் கண்ட்ரிஸ்க்கு கொண்டு போக முடியாது கேஷா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 18ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 18 என்ன அப்படின்னா நெல்சன் மண்டேலாவுடைய பன்னாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. நெல்சன் மண்டேலா அவர்களுடைய பிறந்த நாளான இந்த ஜூலை 18ஆம் நாளை பன்னாட்டு நாளாக அறிவித்துள்ளது ஐக்கிய நாடுகள் சபை. நெல்சன் மண்டேலா அவர்கள் தான் தென்னாப்பிரிக்காவில் மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவருங்க. இனங்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை களையவும் மனித உரிமைகளை மேம்படுத்தவும் ஆண் பெண் சமம் என்ற வகையில் செயல்படுத்துவதற்காக பல கட்ட போராட்டங்களை நடத்தியவர், அதற்காக உழைத்தவர் தான் நம்முடைய நெல்சன் மண்டேலா அவர்கள். அவரை கௌரவிக்கும் வகையில்தான் ஜூலை 18ஆம் நாளை நெல்சன் மண்டேலா பன்னாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. நெல்சன் மண்டேலா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனவெறிக்கு எதிர்க்காக போராடினாருங்க. 27 ஆண்டுகள் தன் வாழ்நாளில் சிறைவாசம் அனுபவித்தவருங்க. இதை வைத்தே அவர் இனவெறிக்காக எவ்வளவு தூரம் போராடி இருப்பார் என்பது நமக்கு காட்சிப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதுங்க. இவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வந்து நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவரே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா போந்தா அரசு வந்து இவரை வந்து விடுதலை செய்ய மறுத்ததுங்க. அதன் பிறகு வந்த டி கிளாக் அரசு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா காங்கிரஸுடைய அந்த விடுதலைக்கு நெல்சன் மண்டேலா அவர்களை விடுதலை செய்ய வந்து பணிந்ததுங்க. அப்ப பிப்ரவரி 11ஆம் நாள் 1990ஆம் ஆண்டு இவர் விடுதலை செய்யப்பட்டார். அப்போது வந்து உலகத் தலைவர்கள் எல்லாம் இவரை வரவேற்க சென்றனருங்க. இந்தியாவிலிருந்து இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தொலைக்காட்சிகளிலும் வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டதுங்க நேரடியாகவே. அதே மாதிரி இந்தியாவிலிருந்து இவரை வரவேற்க வந்து VP Singh தலைமையில் வந்து வரவேற்பு குழு அமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1990ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட பிறகு 1994ஆம் ஆண்டு வந்து மக்களாட்சி முறையில் இனவெறிக்கு எதிராக இனவெறியை வளர்த்தெடுத்த அந்த தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக போராடி மக்களாட்சி முறையில் முதல் குடியரசுத் தலைவராக அதிபராக பொறுப்பேற்றவர் தான் நெல்சன் மண்டேலா அவர்கள். 1998ஆம் ஆண்டு முதல் தென்னாப்பிரிக்கா பள்ளிகளில் வந்து தமிழ், ஹிந்தி, உருது, தெலுங்கு, அதே மாதிரி குஜராத்தி போன்ற மொழிகளை வந்து கற்பிக்க வந்து இவர் ஏற்பாடு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற தலைவராக விளங்கிய இனவெறிக்கு எதிராக போராடிய 27 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த நம்முடைய நெல்சன் மண்டேலா அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் இந்த நெல்சன் மண்டேலா பன்னாட்டு நாள் ஜூலை 18ஆம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. அதன் பிறகு இந்த ஜூலை 18 என்ன அப்படின்னா கவிஞர் வாலி அவர்களுடைய நினைவு தினம். 2013ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த தமிழ் கவிஞர், 15,000க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதியவர் கவிஞர் வாலி அவர்கள்.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து பாட்டு எழுதுவதில் ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவியங்களையும் தீட்டுவதிலும் வந்து வாலி அவர்கள் வல்லவருங்க. ஆனந்த விகடனில் வந்து மாலி அப்படிங்கிறவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஓவியம் வரைவாராங்க. அவரை இதே மாதிரி வந்து நாமும் சாதிக்கணும் அப்படின்னு வந்துட்டு வாலி அவர்கள் நினைச்சாராங்க. இவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜனுங்க. அப்போ வந்து இவருடைய நண்பன் பாபு தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவருக்கு வாலி அப்படிங்கிறது வந்து பெயரை வந்து சூற்றாருங்க. 1967ஆம் ஆண்டு திமுகவுடைய வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் இருந்த போதிலும் இந்த நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அந்த பாடல் வந்து அந்த வெற்றியும் ஒரு அந்த வெற்றிக்கு இந்த பாடலும் ஒரு காரணமாக அமைந்தது. வாலியினுடைய பாடல் வரிகள் காரணமாக அமைந்தது என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அதே மாதிரி 1973ஆம் ஆண்டு இந்திய நாடு என் வீடு அந்த பாடலுக்கு வந்து இவர் என்ன பண்ணார் அப்படின்னா தேசிய விருது வந்து இவருக்கு வழங்கப்பட்டதுங்க. ஆனால் அதை வந்து மறுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாலி அவர்கள் அதை ஏற்க மறுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி காற்று வாங்க போனேன் ஏன் என்ற கேள்வி, அதே மாதிரி இது போன்ற பல வெற்றி பாடல்களை வந்து அவர் கொடுத்திருந்தாலும் இப்படி தத்துவ பாடல்கள் பல இருந்த போதிலும் ஓப்பன் the பாட்டில் இச்சி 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 கொடு என்று இக்காலகட்டம் வரை அனைத்து தலைமுறைக்கும் தன்னுடைய பாடல் வரிகளால் புகழ்பெற்ற வைத்தவர் தான் நம்முடைய கவிஞர் வாலி அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த ஜூலை 18ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.